வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினந்தோறும் தினசரி பஞ்சாங்கமானது பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்று தாங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாதம் பதிமூணு இரண்டு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள் இருபத்தி ஏழு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷங்களை தங்களுக்கு தெரிவித்துவிட்டு அதன் பிறகு பஞ்சாங்க பதிவினை விளக்கமாக பதிவிட இருக்கின்றோம். இன்றைய விசேஷம் என்னவென்றால், அக்னி நட்சத்திரம் இருபத்தி மூன்றாம் நாள், இருபத்தி இருபத்தி நான்காம் நாள், அக்னி நட்சத்திரம் இருபத்தி நான்காம் நாள். இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதுமே சுக்லபக்ஷ வளர்பிறை பிரதமை திதி நாளாக இருப்பதால் பிரதமை திதியன்று நாள் முழுவதும் நாம் அனைவரும் எதையெல்லாம் செய்யலாம், எதையெல்லாம் செய்யக்கூடாது என்று நமது சேனலிலே பதிவிடப்பட்டு இருக்கின்றோம். அந்த பதிவினை அனைவரும் சென்று பார்த்து அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இந்த தினசரி பஞ்சாங்க பதிவினை அனைவரும் ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து செவ்வாய்க்கிழமை என்று அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாகவும் சௌக்கியமாகவும் சகல ஐஸ்வர்யத்துடனும் இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் விஸ்வாவசு நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி வைசாக மாதம் வைகாசி மாதம் பதிமூணு இரண்டு ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறாம் நாள். ஆங்கில மாதம் தேதி மே மாதம் இருபத்தி ஏழு அஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. சூரிய உதயமானது காலை ஐந்து மணி ஐம்பத்தி மூன்று நிமிடத்திற்கு. அயனம் உத்தராயணே, ருது வசந்த ருது. மாசமானது வைசாக மாசே வைகாசி மாதம் ரிஷப மாசே. பட்சமானது காலை ஒன்பது மணி ஒன்பது நிமிடம் வரை கிருஷ்ணபக்ஷம் கிருஷ்ணபக்ஷே தேய்பிரே. அதன் பிறகு சுக்லபக்ஷே வளர்பிரே. திதியானது அமாவாஸ்யாம் அமாவாசை திதி எட்டு நாழிகை ஒன்பது வினாடி காலை ஒன்பது மணி ஒன்பது நிமிடம் வரை. அதன் பிறகு ஜேஷ்ட சுத்த பிரதம்யாம் பிரதமை திதி. இன்றைய சிரார்த்த திதியானது ஜேஷ்ட சுத்த பிரதம்யாம் பிரதமை திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக, அதாவது சூரிய வம்சாவளிகள், சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கு மட்டும் சிரார்த்த திதியானது வைசாக மாசே வைகாசி மாதம் ரிஷப மாசே சுக்லபக்ஷ வளர்பிரே பிரதம்யாம் பிரதமை திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ வைகாசி மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை பிரதமை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிரார்த்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக என்றுதான் செய்ய வேண்டும். ஆனால் அதே சமயம் இந்த பிரபஞ்சம் முழுவதும் மனித பிறவிகளாக, அதாவது சந்திரவம்சாவளிகள், சந்திரவம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கு மட்டும் சிராத்த திதியானது ஜேஷ்ட மாசே ஆனி மாதம் மிதுன மாசே சுக்லபக்ஷ வளைபிறை பிரதம்யாம் பிரதமே திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ ஆனி மாதம் சுக்லபக்ஷ வளைபிறை பிரதமை திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக என்றுதான் செய்ய வேண்டும். அதே சமயம் சந்திரவம்சாவளியில் பிறந்தவர்கள் சாந்திரமானக்காரர்கள் இன்றைய தினம் ஒவ்வொரு தமிழ் மாதமும் தங்களது பித்திருக்களுக்கு தர்ப்பணம் செய்யக்கூடியவர்கள் ஜேஷ்டமா ஜேஷ்ட மாதம், அதாவது ஆனி மாதம் மாதப்பிறப்பு தர்ப்பணமானது கண்டிப்பாக செய்ய வேண்டும். இன்றைய வாசரமானது பௌம வாசரே, கிழமை செவ்வாய்க்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது கிருத்திகா நட்சத்திரம் இருபத்தி இரண்டு வினாடி காலை ஆறு மணி இரண்டு நிமிடம் வரை. அதன் பிறகு ரோகிணியாம் ரோகிணி நட்சத்திரம் ஐம்பத்தாறு நாழிகை இருபத்தெட்டு வினாடி புதன்கிழமை அதிகாலை நான்கு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை. அதன் பிறகு மிருகசீர்ஷ நட்சத்திரம். இந்த பிரபஞ்சம் முழுவதுமே வைகாசி மாதத்தில் ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்களும் தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்றுதான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்று காலை ஆறு மணி இரண்டு நிமிடம் வரை சித்த யோகம். அதன் பிறகு நாள் முழுவதும் அமிர்த யோகம். இன்றைய விசேஷமானது அக்னி நட்சத்திரம் இருபத்தி நான்காம் நாள். சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கு ஜேஷ்ட மாதம் ஆனி மாத பிறப்பு தர்ப்பணம் செய்ய வேண்டும். பிண்ட பித்ரு இஷ்டி.
இன்றைய ராகு காலமானது பிற்பகல் இரண்டு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் முதல் மாலை நான்கு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை. யமகண்டமானது காலை எட்டு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் முதல் பத்து மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை. குளிகை காலமானது காலை பதினோரு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் முதல் பிற்பகல் ஒரு மணி இருபத்தி மூன்று நிமிடம் வரை. நல்ல நேரமானது இன்று காலை முதல் நாள் முழுவதும் சுக்லபக்ஷ வளர்பிறை பிரதமை திதி நாளாக இருப்பதால் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. சந்திர சூலமானது வடக்கு, பரிகாரமானது பால். சந்திராஷ்டமம். சுவாதி நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை ஆறு மணி இரண்டு நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தி ஓரு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சுவாதி நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை பதினோரு மணி நாற்பத்தி ஓரு நிமிடம் முதல் மாலை ஐந்து மணி இருபது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சுவாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை ஐந்து மணி இருபது நிமிடம் முதல் இரவு பத்து மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரை சந்திராஷ்டமம். சுவாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு பத்து மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் முதல் பின்னிரவு புதன்கிழமை அன்று அதிகாலை நான்கு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை சந்திராஷ்டமம். விசாகா நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு புதன்கிழமையன்று அதிகாலை நான்கு மணி முப்பத்தி ஏழு நிமிடத்திற்கு சந்திராஷ்டமமானது ஆரம்பமாகிறது. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து ததாஸ்து. ததாஸ்துன்னாக்கா அப்படியே ஆகட்டும்னு அர்த்தம். எல்லோரும் க்ஷேமமாக இருங்கோ, சௌக்கியமாக இருங்கோ, சகல ஐஸ்வர்யத்தோட பிரமாதமாக நன்னா இருங்கோ.